ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதாவதுனா பென்சில் பாக்ஸ் அப்படின்னா அனிஷா ஆண்டனி இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அனிஷாவும் ஆண்டனியும் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அனிஷாவுக்கு அப்பப்போ ஞாபக மறதி வரும். அவள் எது இருந்தாலும் மறந்துடுவா. ஆனால் ஆண்டனி அப்படி கிடையாது, படிச்சுட்டி. ஆனால் அவங்ககிட்ட சில கெட்ட பழக்கங்கள் இருந்துச்சு. பொய் சொல்லிடுவான், ஈஸியாக ஏமாத்திடுவான். இதெல்லாம் வந்து அனிஷா சொல்லி எவ்வளவோ அவரை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனால் என்ன பண்ண ஆண்டனி அதெல்லாம் அவன் காதுலயே வாங்கிக்கல. போக அவங்க அப்பா அம்மாவும் போக போக சரியாயிடுவான், இவன் நல்ல பிள்ளையா மாறிடுவான் அப்படின்னு நினச்சாங்க. ஒரு நாள் ஆண்டனிக்கு அவங்க அம்மா ஒரு பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. அனிஷாவும் என்ன பண்ணா, அதே மாதிரி பென்சில் பாக்ஸ் வேணும்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லி அவன் ஒரு பென்சில் பாக்ஸும் வாங்கினான். ஆனால் பாரு பிள்ளைங்களா, ரெண்டு பென்சில் பாக்ஸும் ஒரே மாதிரி இருந்தது. சர்ப்ரைஸ் அவங்களுக்கு. ஏய், நம்ம மம்மி டேடி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே மாதிரி பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டான். உடனே ஆண்டனிக்கு இவளுக்கு தான் மெமரி லாஸ் இல்லை, இவகிட்ட நம்ம ஏமாத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான் தெரியுமா, அனிஸோட ஜாமெட்ரி பாக்ஸ் பென்சில் பாக்ஸை அவன் எடுத்து வச்சுட்டான். இவளுக்கு ஒரே தேடி தேடி பார்க்குறா, எங்கேயுமே இல்லை. சரி, ஒரு வேட்டில் வீட்டில் மறந்து வச்சுருப்போம்னு நினச்சிட்டு வந்தா. ஆனால் ஆண்டனிக்கு தெரியும், டூ டேஸ் ஆச்சு, ஃபோர் டேஸ் ஆச்சு, அவனுக்கு அவகிட்ட திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணமே இல்லை. அனீஸ் தேடிட்டே இருந்தா. பாரு பிள்ளைங்களா, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க இப்படி ஏமாத்தலாமா? ஒரு நாள் அனீஸு என்ன பண்ணா, இவங்கிட்ட சொன்னா, ஆண்டனி என்னுடைய பென்சில் பாக்ஸை காணோம், நீ பாத்தியா? இல்லை இல்லை நான் பார்க்கல அப்படின்னா. ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா, ரெண்டு பென்சில் பாக்ஸும் அவனுடைய பேக்கில் தான் இருந்தது. இவ ஜஸ்ட் அவ பார்க்குறப்போ அந்த ரெண்டு பா பென்சில் பாக்ஸை பார்த்து, சரி நம்ம அவனை கேட்போம், ஆண்டனி ரெண்டு பென்சில் பாக்ஸ் இருக்குது, அது ஒன்று எந்த தானே அப்படின்னா. இல்லவே இல்லையே, எங்கள் அங்கிள் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணார், எங்கள் மம்மி டேடி ஒன்று ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஏ இல்லை பொய் சொல்லாதானே. ஆனால் பாரு பிள்ளைங்களா, அவன் அதை அபகரிக்கிறதுக்கு பொய் மேலே பொய் சொல்லிகிட்டே இருந்தான். பாரு பிள்ளைங்களா, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், கர்த்தர் பொய் நாவுகளை அருவருக்கிறார்னு போட்டிருக்காது போட்டிருக்கு. நம்ம அவர் சொல்கிறபடி கேட்டோம்னா எல்லாமே நன்மையாக முடியும். பாரு, ஒரு நாள் என்னாச்சு, அவன் பென்சில் பாக்ஸை இன்னொரு பசங்க களவாடி போயிட்டாங்க. களவாடி மீன்ஸ் திருடின்னு போயிட்டாங்க ரெண்டு பென்சில் பாக்ஸையும். அவனுக்கு ரொம்ப வேதனை. ஒரு பென்சில் பாக்ஸ் காணாமல் போனாலே கஷ்டமாக இருக்கும், ரெண்டு பென்சில் பாக்ஸும் காணாமல் போயிடுச்சு. அவன் வருத்தப்பட்டு அவன் அனிஷுக்கிட்ட மன்னிப்பு கேட்டான். அவங்க மம்மி டேடி கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டான். அப்போ என்னாச்சு தெரியுமா? அவங்க டேடியே கொண்டாந்து நீ திருந்தணும்னு சொல்லிட்டு தான் நான் அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த பென்சில் பாக்ஸை திருப்பி கொடுத்தாரு. நாம் பாருங்க, அப்பா அம்மாவுக்கும் சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உண்மையாக இருந்தோம்னா கடவுள் அதை ரெட்டத்தனியாக நம்மளுக்கு என்ன பண்ணார்? வாய்க்க பண்ணுவார் பிள்ளைங்களா. சிறு பிள்ளையிலேருந்தே நாம் என்ன பண்ணியிருக்கோம்? உண்மையும் உத்தமும் நேர்மையாக இருக்கணும் இல்லையா பிள்ளைங்களா? நீங்கள் நல்ல பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு என்ன வரும்? ரிவார்டு கிடைக்கும். சரியா? அதுவும் யார்கிட்டேருந்து? நம்ம ஜீசஸ் கிட்டேருந்து. ஓகே குட்டீஸ், பாய் குட்டீஸ்.